Good evening friends, welcome to my YouTube channel Top Trader Tamil. So இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு புது லேர்னிங் செஷன் பார்க்க போகிறோம். ஸோ அது என்னென்னா open, high, low, close. So இதை பேஸ் பண்ணி எப்படி வந்து நம்ம ஸ்ட்ராட்டஜியை வந்து பில்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதிதாக பார்க்குற நண்பர் இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ மறக்காமல் நம்ம டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய வீடியோ வந்து நிறைய அப்டேட் வந்து நம்ம டெலிகிராமில் கொடுத்துட்ருக்கோம். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ பார்க்குறீங்க அப்படின்னா நிஃப்டியோட சார்ட்டை பார்க்குறீங்க. ஸோ அந்த நிஃப்டியோட சார்ட்டில் ஸோ ஒன் டே கேண்டில் வந்து நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ ஒரு டே கேண்டில் பார்த்தீங்க அப்படின்னா க்ரீனாக இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து கீழே ஓப்பன் இருக்கும், மேலே வந்து க்ளோஸ் இருக்கும். ரெட்டாக இருந்துச்சுன்னா மேலே ஓப்பன் இருக்கும், கீழே க்ளோஸ் இருக்கும். ஸோ இது க்ரீன் கேண்டில், இது வந்து ஓப்பன், ஸோ இது வந்து லோ, இது வந்து க்ளோஸு, ஸோ இது வந்து ஹை. ரெட்டாக இருந்துச்சு அப்படின்னா இது ஓப்பன், இது ஹை, இது க்ளோஸ், இது வந்து லோ. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் வந்து நம்ம வந்து டெய்லி வந்து ஒரு சின்ன லைன் வரைஞ்சி அந்த லைனில் வந்து மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் ஃபெயிலியர் நடக்குதா, பிரேக் அவுட் ரீடெஸ்ட் நடக்குதா, பிரேக் டவுன் ரீடெஸ்ட் நடக்குதான்னு பார்த்துட்டு நம்ம என்ட்ரி எடுக்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்து நம்ம டெய்லி வந்து மார்க்கெட் முடிஞ்ச பிறகு டே கேண்டில் வந்து நம்ம சூஸ் பண்ணுவோம். ஸோ பார்த்தீங்கன்னா ஸோ இன்னைக்கு மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜோன் இருக்குது. ஸோ இந்த ஜோனை வந்து நம்ம மறந்துடுவோம். ஸோ நேத்தியோட மார்க்கெட் வந்து ரெட்டில் ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ அந்த ஓப்பனுக்கு நேராக ஒரு லைனை மார்க் பண்ணிக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ ஹைக்கு நேராக ஒரு லைனை மார்க் பண்ணுறோம். ஸோ அடுத்தது க்ளோஸ்க்கு நேராக ஒரு லைனை மார்க் பண்ணுறோம். அடுத்தது லோக்கு நேராக ஒரு லைனை மார்க் பண்ணிக்கிறோம். ஸோ இது எப்போ மார்க் பண்ணலாம் அப்படின்னா மார்க்கெட் வந்து 3:30க்கு க்ளோஸ் ஆகும். க்ளோஸ் ஆன உடனே இந்த மாதிரி லைனை நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா ஸோ அடுத்த நாள் மார்க்கெட் வந்து 9:15க்கு ஓப்பன் ஆகும். ஸோ நீங்கள் ஒரு 9, 9:10க்கு இந்த லைனை மார்க் பண்ணிவிட்டு ஸோ நீங்கள் டேரெக்டாக வந்து ஸோ 3 மினிட்ஸோ ஆர் 5 மினிட்ஸோ நீங்கள் மாற்றிங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 மினிட்ஸ் வச்சுருக்கேன். ஸோ 13ஆம் தேதியோட ஓப்பனில் ஒரு லைன் மார்க் பண்ணியாச்சு, லோவில் ஒரு லைனை மார்க் பண்ணியாச்சு, ஹையில் ஒரு லைனை மார்க் பண்ணியாச்சு. ஸோ நேற்று எப்போ க்ளோஸ் ஆச்சோ அந்த க்ளோஸுக்கு நேராக ஒரு லைனை வந்து நம்ம மார்க் பண்ணியாச்சு. ஸோ இதுதான் அந்த 4 லைனு. ஸோ இது வந்து நம்ம 4 லைன் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு வந்து நம்ம பெய்டு கிளாஸில் வந்து சொல்லிக் கொடுப்போம். அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ ஃப்ரீயாகவே சொல்கிறோம். இந்த 4 லைன் ஸ்ட்ராட்டஜியில் மார்க்கெட் வந்து லோக்கு கீழே இன்னைக்கு ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ ஓப்பன் ஆன பிறகு மார்க்கெட் அதுக்கு கீழே போக முடியாமல் ஸோ அப்படியே வந்து நமக்கு அந்த லோக்கு மேலே வந்து எக்ஸாக்டாக வந்து ஸ்ட்ராங்காக வந்து மேலே வந்து க்ளோஸ் வச்சிருக்கு. ஸோ அங்கேருந்து ஒரு ஸ்கேல்பிங் வந்து நேத்தியோட க்ளோஸ் வரைக்கும் நம்ம எதிர்பார்த்துருக்கலாம். அகைன் டேவோட க்ளோஸில் ஒரு ரிஜெக்ஷன் நடக்குது, அதாவது பிரேக் அவுட் ஃபெயிலியர் நடக்குது. ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு என்ட்ரி கிடைச்சி டவுன் வருது.
ஸோ இது வந்து ஒரு அப்சைட் மூமெண்ட்டும் கொடுத்துருக்கு, அப்புறம் ஒரு டவுன் சைடு மூமெண்ட்டும் கொடுத்துருக்கு. ஸோ அகைன் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டு டே லோலேருந்து மார்க்கெட் மேலே போகுது. ஆனால் மறுபடியும் டேவோட க்ளோஸ் கிட்ட போகல. க்ளோஸில் போயிட்டு மார்க்கெட்டு ஒன்று ரிஜெக்ஷன் ஆகணும், இல்லை அப்படின்னா பிரேக் அவுட் நடக்கணும், அப்படி இல்லைன்னா மறுபடியும் மார்க்கெட் வந்து டவுன் ஆகணும். ஸோ இதுதான் நடக்கணும் இந்த லைனில். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாக்டாக ஸோ மார்க்கெட் க்ளோஸில் போயிட்டு ரிஜெக்ஷன் ஆகிட்டு நமக்கு ஒரு என்ட்ரி கொடுத்தது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம அப்படியே வெயிட் பண்ணுறோம். ஸோ மார்க்கெட் இன்ன வரைக்கும் நமக்கு டவுன் சைடு தான் இருக்குது. இதே டைம் இதே 4 லைன் ஸ்ட்ராட்டஜி வந்து நம்ம 5 மினிட்ஸில் பார்த்தோம் அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு கேண்டில் டே லோ கீழே ஓப்பன் ஆகிருக்கு. செகண்ட் கேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் டவுன் பண்ண முடியாமல் ஃபெயிலியர் ஆகிருக்கு. அப்புறம் ஸ்ட்ராங்காக ஒரு புல்லிஷ் கேண்டில் வந்து க்ளோஸ் வச்சிருக்கு. ஸோ இங்கிருந்து இந்த டேவோட க்ளோஸ் வரைக்கும் ஒரு ப்ராஃபிட் வந்து நம்ம பார்த்துருக்கலாம். ஸோ அகைன் மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகுது, மறுபடியும் அங்கேயே மார்க்கெட் போகுது, ரிவர்ஸ் ஆகுது. ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜியில் நீங்கள் FVG fair value gap use பண்ணலாம், ஆர்டர் பிளாக் யூஸ் பண்ணலாம், சப்ளை ஜோன், டிமாண்ட் ஜோன் எதை யூஸ் பண்ணாலும் உங்களுக்கான என்ட்ரி வந்து அங்கே கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் வால்யூமை கூட வச்சு யூஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒரு என்ட்ரியை வந்து கரெக்டாக வந்து எடுக்க முடியும். RSI, MACD எதை வேணால் நீங்கள் யூஸ் பண்ணி இந்த ஸ்ட்ராட்டஜியோட கம்பைன் பண்ணி நீங்கள் ட்ரேட் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல சக்ஸஸ் ரேஷியோ கிடைக்கும். அகைன் பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் நான் டே கேண்டிலுக்கே வந்துடுறேன். ஸோ டே கேண்டிலுக்கு வந்த பிறகு நம்ம 12ஆம் தேதி கேண்டிலோட வச்சு 13ஆம் தேதி ரிசல்ட்டு பார்த்தோம். ஸோ அதே மாதிரி நம்ம 13ஆம் தேதி ரிசல்ட் வச்சு 14ஆம் தேதி பார்த்தோம் என்ட்ரி. அதே மாதிரி 12ஆம் தேதியோட என்ட்ரியை வச்சு நம்ம 13ஆம் தேதி என்ன நடந்திருக்குன்னு பார்க்கலாம். ஸோ சேம் அகைன் மறுபடியும் ஸோ ஓப்பனில் ஒரு லைனை மார்க் பண்ணிக்கிறோம், க்ளோஸில் ஒரு லைனை மார்க் பண்ணிக்கிறோம், ஸோ ஹையில் ஒரு லைனை மார்க் பண்ணிக்கிறோம், லோவில் ஒரு லைனை மார்க் பண்ணிக்கிறோம். ஸோ 3 மினிட்ஸ்க்கு மாறிக்கிறோம். ஸோ இது என்னைக்கு அப்படி நடந்தது அப்படின்னா 12ஆம் தேதி நடந்ததை நம்ம பார்க்குறோம். ஸோ ஸ்கேல்பிங் பண்ணுறதுனால நான் 3 மினிட்ஸ் வந்து யூஸ் பண்ணுறேன். ஸோ மார்க்கெட் வந்து ஓப்பனுக்கு நேராக 13ஆம் தேதி க்ளோஸுக்கு நேராக மேலே ஓப்பன் ஆகிட்டு க்ளோஸுக்கு கீழே வந்து க்ளோஸ் வச்சு அகைன் ஓப்பனில் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் ஃபெயிலியர் கிடைக்குது. அந்த பிரேக் அவுட் ஃபெயிலியர்லேருந்து மார்க்கெட்டு மறுபடியும் க்ளோஸ் கிட்ட மார்க்கெட் மூவ் ஆகுது. மார்க்கெட்டு இங்கே ஓப்பன் ஆகிட்டு டே லோ வருது, மறுபடியும் க்ளோஸ் கிட்ட போகுது, க்ளோஸ்லேருந்து மறுபடியும் டேவோட லோவுக்கு வருது. ஸோ அங்கேருந்து மறுபடியும் க்ளோஸுக்கு போகுது, க்ளோஸில் போயிட்டு ஒரு ரீடெஸ்ட் எடுக்குது, அங்கேருந்து டே ஹைக்கு வந்து மார்க்கெட் போகுது. ஸோ இதுதான் வந்து இந்த மார்க்கெட்டோட ஸ்ட்ரக்சரு 13ஆம் தேதி நடந்தது. ஸோ இதில் வந்து நம்ம எப்படி என்ட்ரிக்கான பிளான் பண்ணலாம் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி சொன்ன அந்த சேம் மெத்தடில் ஏதாவது அடிஷனல் நீங்கள் வச்சுக்கிட்டு ஸோ மார்க்கெட்டு ஸோ அங்கேருந்து கரெக்டாக டே ஓப்பனில் வந்து சப்போர்ட் எடுக்குது. சப்போர்ட் எடுத்து க்ளோஸில் போயிட்டு ரெஜெக்ஷன் ஆகுது. மறுபடியும் க்ளோஸ்லேருந்து அகைன் டே ஓப்பனுக்கு சப்போர்ட் எடுக்குது. ஸோ அங்கேருந்து மறுபடியும் டே க்ளோஸில் பிரேக் அவுட் நடக்குது. அதுக்கப்புறமேட்டுக்கா ரீடெஸ்ட் நடக்குது. அங்கேருந்து மார்க்கெட் நல்லா ஒரு ஃபாலோ ஆகுது. ஸோ சாரி, நல்லா மார்க்கெட் வந்து ஒரு அப் மூமெண்ட் கொடுக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு பை என்ட்ரி நம்ம எடுக்கலாம். ஸோ அதே மாதிரி ஸோ மார்க்கெட் நல்லா மேலே போயிட்டே இருக்குது 13ஆம் தேதி. ஸோ நல்லா ஸ்ட்ராங்காக டே ஹையை வந்து பிரேக் பண்ணுது. பிரேக் பண்ண உடனே டே க்ளோஸ் வரைக்கும் போயிருக்கு. மறுபடியும் டே க்ளோஸ்லேருந்து டே ஹையில் போயிட்டு நமக்கு பிரேக் அவுட் ஃபெயிலியர் ரிஜெக்ஷன் ஆகுது. ஸோ அங்கேருந்து ஒரு புட் என்ட்ரி எடுக்கிறோம். மறுபடியும் டே க்ளோஸில் நம்மளோட டார்கெட் வந்து புக் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் வந்து மார்க்கெட் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஹை லோ க்ளோஸை பேஸ் பண்ணி நம்ம வந்து ட்ரேட் எடுக்கலாம். ஸோ அதுக்கு தான் இந்த உதாரணம். ஸோ இது வந்து நம்ம 4 லைன் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு நம்ம வந்து சொல்லித்தரோம். இது ஏற்கனவே பழைய யூடியூப் சேனல் வந்து நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். அது இப்போ எதுவும் இருக்காது. அதனால் மறுபடியும் நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக இந்த 3 லைன் 4 லைன் அப்புறமேட்டுக்கு ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் கேண்டலோட ஹைலோ பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜி எல்லாமே நம்ம வந்து கொடுத்துருக்கோம். எல்லா வீடியோ நீங்கள் பார்த்துட்டு நல்லா ப்ராப்பராக பேக் டெஸ்ட் பண்ணிவிட்டு உங்கள் மனசுக்கு திருப்திகரமாக இருந்துச்சுன்னா நீங்கள் ட்ரேட் எடுங்க, இல்லைனா ட்ரேட் எடுக்காதீங்க. அடுத்தது இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்துடலாம். ஸோ மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 11ஆம் தேதி வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா open close high low. So market open ஆகும்போதே பார்த்தீங்க அப்படின்னா கேப் டவுனில் ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ அந்த டே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸோ என்ட்ரியே இருந்திருக்காது. மேலே வந்து பேக் கேப் அப்பில் நடந்ததுனால ஸோ நமக்கு இந்த 4 லைன் பிரகாரம் நமக்கு என்ட்ரி கிடையாது. ஸோ அதையும் புரிஞ்சுக்கங்க. இந்த என்ட்ரியில் வந்து ஸ்டாப் லாஸும் வரும். ஏன்னா ஸ்டாப் லாஸ் இல்லாமல் எந்த ட்ரேடுமே கிடையாது. நம்ம எந்த அளவுக்கு அதோட லாஜிக் வந்து நம்ம புரிஞ்சுக்கிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளோட சக்ஸஸ் ரேஷியோ இருக்கும். ஸோ ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கேளுங்க. நன்றி.